வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ ஒன்னும் நீங்க பார்க்க கூடாத வீடியோ இல்ல, இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ண கூடாத வீடியோவும் இல்ல. இந்த வீடியோ முடிவுல நாங்க சொல்லாமலே நீங்க உணர்ந்த அனுபவத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிக்கும் கண்டிப்பா ஷேர் பண்ணுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பணக்காரர் ஆக வேண்டும் என்பது உங்கள் கனவா? அப்போ உங்க வீட்டுல இருக்கிற பெண்களோட ஒரு குறிப்பிட்ட உடல் பாகத்தை தொடணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி இருக்காங்க. கேட்டதும் இது என்ன மூட நம்பிக்கையா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஆனா நம்ம முன்னோர்கள், குறிப்பா சித்தர்கள், சும்மா எதையும் சொல்லிட்டு போகல. அவங்க சொன்ன ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாலையும் ஒரு ஆழமான விஞ்ஞானமும் வாழ்க்கை தத்துவமும் ஒளிஞ்சிருக்கு. அந்த காலத்துல ஒரு பெண்ணோட அங்க லட்சணத்தை வச்சே அந்த குடும்பத்தோட எதிர்காலத்தையே கணிச்சாங்க. அதுக்கு பேருதான் சாமுத்ரிகா லட்சணம். இன்னைக்கு நாம ராப்பகலா உழைக்கிறோம், வேர்வை சிந்துறோம், ஆனா பண கஷ்டம் மட்டும் நம்மளை விட்டு போன மாதிரி தெரியல. இதுக்கான தீர்வு பிரபஞ்சத்தோட சக்தி வடிவமா இருக்கிற ஒரு பெண்ணிடமே இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? பெண்ணோட உடல் வெறும் சதை, எலும்பு கிடையாது. அது பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கிற ஒரு காந்தம். அவ உடம்புல இருக்கிற சில இடங்கள் பிரபஞ்ச ஆற்றலை ஈர்த்து சேமிச்சு வைக்கிற சக்தி மையங்களா செயல்படுதுன்னு சொல்லப்படுது. இன்னைக்கு அந்த ஆச்சரியமூட்டும் ஆன்மீக ரகசியத்தை தான் பார்க்க போறோம். அந்த சக்தி மையங்கள் எது, அதை சரியான முறையில அணுகிறது மூலமா வாழ்க்கையில செல்வத்தை எப்படி பெருக்கலாம்னு விளக்கமா தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. ஏன்னா கடைசியில நான் சொல்ல போற ஒரு விஷயம் இந்த எல்லா ரகசியங்களையும் விட ரொம்ப முக்கியமானது. நம்ம முதல்ல பார்க்க போற அந்த சக்தி வாய்ந்த உறுப்பு பெண்களோட பாதங்கள். ஒரு பெண் நடந்து வரும்போது அவ பாதம் தரையில படுற ஒவ்வொரு முறையும் அங்கே லட்சுமி கடாட்சம் பிறக்குதுன்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. இதனால தான் கல்யாணமாகி ஒரு பெண் வீட்டுக்குள்ள வரும்போது செம்புல இருக்கிற அரிசியை வலது காலால் தட்டிவிட்டு உள்ள வரச் சொல்றாங்க. இது வெறும் சடங்கு இல்ல. நான் இந்த வீட்டுக்கு மகாலட்சுமியா வர்றேன், இனிமே இந்த வீட்டுல தானியத்துக்கும் பணத்துக்கும் குறைவே இருக்காதுன்னு அவ பிரகடனம் செய்யறதோட குறியீடுதான் அது. சாமுத்ரிகா லட்சணத்தின்படி ஒரு பெண்ணோட பாதம் செந்தாமரை மாதிரி சிவப்பா மென்மையா இருந்தா அது ரொம்ப உயர்ந்த லட்சணமா பார்க்கப்படுது. பாத விரல்கள் எல்லாம் ஒன்னோட ஒன்னு ஒட்டி அழகா தரையில பதிஞ்சா அந்த பெண் இருக்கிற குடும்பம் செழிக்கும்னு ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கு. சரி, பாதத்தை தொட்டா எப்படி செல்வம் பெருகும்? இங்க தொடுவதுங்கிறது உடலால தொடுறது மட்டும் இல்ல, அது மரியாதை, வணக்கம்னு பல அர்த்தங்கள்ல வருது. இந்த மரியாதை குடும்பத்துல ஒரு நேர்மறை ஆற்றலை உருவாக்குது. எப்போ ஒரு கணவன் தன் மனைவியை மகாலட்சுமியோட வடிவமா பார்க்க ஆரம்பிக்கிறானோ அப்பவே அவனோட எண்ணமும் செயலும் மாறத் தொடங்குது. ஆணவம் குறையுது. குடும்பத்துல அமைதியும் சந்தோஷமும் நிறையும். எங்க அமைதியும் சந்தோஷமும் இருக்கோ அங்க மகாலட்சுமி தானா குடி வந்துடுவாங்கிறது நம்பிக்கை. அதனால நீங்க உங்க மனைவியோட பாதங்களை மதிக்கும்போது நீங்க அவளை மட்டும் மதிக்கல, உங்க வீட்டுக்கு வரப்போற செல்வத்தோட ஊற்றையே மதிக்கிறீங்க.
இரண்டாவது நாம பார்க்க போற சக்தி மையம் ஒரு பெண்ணோட உள்ளங்கைகள். உள்ளங்கைகள் அன்னபூரணியின் அம்சம். பெண்களோட கைகளை சாஸ்திரங்கள் அன்னபூரணியின் கைகளா வர்ணிக்குது. ஒரு தாய் இல்லனா மனைவி தன் கையால பரிமாறும்போது அது சாப்பாடா இல்லாம பிரசாதமா மாறுது. அதனால தான் அவங்க கையால சாப்பிடும்போது ஒரு தனி ருசி இருக்கிறத நீங்க உணர்ந்திருப்பீங்க. அது அன்புல இருந்து வர்ற ருசி. சாமுத்ரிகா லட்சணமும் பெண்களோட கைகள் சிவப்பா, விரல்கள் நேரா இருந்தா அது அதிர்ஷ்டத்தோட அடையாளம்னு சொல்லுது. உள்ளங்கையில இருக்கிற ரேகைகள் வெறும் கோடுகள் இல்ல, அது அவங்க குடும்பத்துக்கு கொண்டு வர்ற அதிர்ஷ்டத்தோட அடையாளம்னு நம்பப்படுது. ஒரு பெண் மனசார கையால ஆசீர்வதிச்சா அது நேரடியா கடவுளோட ஆசீர்வாதத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. ஒரு கணவன் வேலைக்கு கிளம்பும்போது தன் மனைவியோட கையால விபூதியோ குங்குமமோ வாங்கி வச்சுக்கிட்டு போனா போற காரியம் ஜெயமாகும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்போ இந்த கைகளை பிடிக்கிறதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு கணவன் தன் மனைவியோட கைகளை பிடிக்கும்போது, நம்ம வாழ்க்கை பயணத்துல நான் உனக்கு துணையா இருக்கேன், நீ எனக்கு துணையா இருக்கணும்னு ஒரு வாக்குறுதி கொடுக்கறான். இந்த நம்பிக்கை அவனுக்கு மன தைரியத்தை கொடுக்குது. அந்த தைரியம் அவனை எந்தச் செயலையும் வெற்றியை நோக்கி வழிநடத்துது. ஒரு பெண் சமைக்கும்போதும் வீட்டை கூட்டி பெருக்கும்போதும் தன் கைகளை பயன்படுத்தி ஒரு நல்ல ஆற்றலை வீடு முழுக்க பரப்புவதாக ஒரு ஐதீகம். அந்த உழைப்பை, அந்த கைகளை நீங்க மதிக்கிறப்போ அந்த ஆற்றலை நீங்க அங்கீகரிக்கிறீங்க. இது உங்க வீட்டுல அன்னபூரணியோட அருளை நிலைக்கச் செய்யும். செல்வம்தானா உங்க வீட்டை தேடி வரும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்து நாம பார்க்க போறது இன்னும் ஆழமான சக்தி வாய்ந்த ஒரு மையம். மூன்றாவதா இப்போ நாம ரொம்பவும் முக்கியமான ஆழமான ஒரு சக்தி மையத்தை பத்தி பேச போறோம். அதுதான் பெண்களோட தொப்புள் பகுதி. பழங்கால யோக தந்திர சாஸ்திரங்கள்ல தொப்புள் பகுதியை மணிப்பூரக சக்கரம் இருக்கிற இடமா சொல்றாங்க. இது உயிர் சக்தியின் மையம், படைப்பின் ஊற்று. ஒரு குழந்தை தாயோட கருவறையில தொப்புள் கொடி மூலமாதான் உயிரையும் ஊட்டச்சத்தையும் வாங்குது. அதே மாதிரிதான் ஒரு குடும்பத்தோட உயிர் நாடியா மையமா பெண் இருக்கா. சாமுத்ரிகா லட்சணத்துல ஆலிலை போன்ற வயிறும் வலப்புறமா சுழிச்ச தொப்புளும் இருந்தா அந்த வீட்ல செல்வம் பெருகும்னு ஒரு குறிப்பு இருக்கு. இது ஒரு பெண்ணோட செழிப்பான தன்மையையும் படைப்பாற்றலையும் குறிக்கிற ஒரு அடையாளமா பார்க்கப்படுது. நம்ம முன்னோர்கள் இந்த மையத்தை தொடுவதுன்னு சொன்னது அதோட புனிதத்தை உணர்ந்து மதிக்கணுங்கிற அர்த்தத்துல தான். இது வெறும் உடல் உறுப்பு இல்ல, ஒரு குடும்பத்தோட வம்சத்தையே விருத்தி செய்யற படைப்பின் வாசல். இந்த மையத்தை ஒரு கணவன் மதிக்கும்போது அவன் பிரபஞ்சத்தோட படைப்பு சக்தியையே மதிக்கிறான். கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற அந்நியோன்யம் இந்த உயிர் சக்தியை வலுப்படுத்தும்னு நம்பப்படுது. இது அவங்களோட சிந்தனையில தெளிவையும் செயல்கள்ல வெற்றியையும் கொண்டு வந்து சேர்க்கும். ஒரு ஆண் தன் மனைவியோட இந்த உயிர் மையத்தை மரியாதையோடையும் அன்போடையும் அணுகிறப்போ பிரபஞ்சத்தோட படைப்பாற்றல் அவனுக்கு சாதகமா மாறும். தொழிலா இருந்தாலும் வியாபாரமா இருந்தாலும் புதிய சிந்தனைகள் உருவாகும். பண ஈர்ப்பு தானா நடக்கும். இதோட ஆன்மீக பரிமாணத்தை சரியா புரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். நான்காவது நெற்றி, ஞானத்தின் வாசல். கடைசியா நாம பார்க்க போற சக்தி மையம் ஒரு பெண்ணோட நெற்றி.
நெற்றியை ஆக்ஞா சக்கரம்னு, அதாவது மூன்றாவது கண்ணிருக்கிற இடம்னு யோக சாஸ்திரம் சொல்லுது. இது ஞானத்தோட உள்ளுணர்வோட வாசல். ஒரு பெண்ணோட நெற்றி நிலா மாதிரி பிரகாசமா இருந்தா அது அவளோட அதிர்ஷ்டத்தை குறிக்குதுன்னு சாமுத்திரிகா லட்சணம் சொல்லுது. சுருக்கமில்லாம தெளிவா இருக்கிற நெற்றி அவளோட மனத்தெளிவை காட்டுதுன்னு நம்பிக்கை. ஒரு பெண் நெத்தியில குங்குமம் வைக்கிறது அழகுக்கு மட்டும் இல்ல, அது அவளோட ஆக்ஞா சக்கரத்தை தூண்டி அவளை தீய பார்வைகளிலிருந்து காக்கிற ஒரு ஆன்மீக கவசம். ஒரு பெண் குங்குமத்தோட இருக்கிறப்போ அவளோட சிந்தனை நேர்மறையா மாறுது. அந்த நேர்மறை ஆற்றல் முழு குடும்பத்தையுமே ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ள கொண்டு வருது. ஒரு கணவன் தன் மனைவியோட நெற்றியில குங்குமம் இடும்போதோ அல்லது தொடும்போதோ, உன்னோட ஞானத்தையும் உள்ளுணர்வையும் நான் மதிக்கிறேன், என் வாழ்க்கைக்கு வழிகாட்டியா நீ இருக்கணும்னு சொல்றான். ஒரு பெண் மன நிம்மதியோட சந்தோஷமா இருந்தா அவளோட உள்ளுணர்வு சரியா வேலை செய்யும். அவ எடுக்கிற முடிவுகள் குடும்பத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகும். ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருப்பாள்னு சொல்றதோட உண்மையான அர்த்தமே இதுதான். அதனால உங்க மனைவியோட நெற்றிய மதிக்கிறது உங்க வாழ்க்கையை வழிநடத்துற ஞானத்தை மதிக்கிறதுக்குச் சமம். இதுதான் உங்க வெற்றிக்கான நாலாவது ரகசிய சாவி. பாதங்கள், உள்ளங்கைகள், தொப்புள், நெற்றி. நாம பார்த்த இந்த நாலு இடங்களும் வெறும் உடல் உறுப்புகள் இல்ல. சாஸ்திரங்களின்படி அவை பிரபஞ்ச சக்தியின் நுழைவு வாயில்கள். மகாலட்சுமி, அன்னபூரணி, படைப்பாற்றல், ஞானம்னு ஒரு குடும்பத்துக்கு தேவையான எல்லா செல்வங்களையும் ஈர்க்கும் சக்தி மையங்கள். ஆனா இந்த வீடியோவோட ஆரம்பத்துல நான் சொன்ன மாதிரி இது எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான ரகசியம் இருக்கு. உண்மையான ரகசியம் தொடுவதில் இல்லைங்க, மதிப்பதில தான் இருக்கு. நீங்க உங்க மனைவியோட பாதங்களைத் தொடலாம், கைகளை பற்றி கொள்ளலாம். ஆனா உங்க மனசுல அவளுக்கு மரியாதையே இல்லைன்னா எந்த பலனும் கிடைக்காது. உங்க வீட்ல இருக்கிற பெண்ண தாயா, சகோதரியா, மனைவியா, மகளா வெறும் ஒரு உறவா மட்டும் பார்க்காம பிரபஞ்ச சக்தியோட நடமாடும் வடிவமா பாருங்க. அவளோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுங்க. அவளோட ஆலோசனைகளை காது கொடுத்து கேளுங்க. அவளோட தியாகத்தை ஏத்துக்கோங்க. அவளை சந்தோஷமா பாதுகாப்பா வச்சுக்கோங்க. எந்த வீட்டுல ஒரு பெண் மனநிறைவோட ஆனந்த கண்ணீரோட சிரிக்கிறாளோ அந்த வீட்டுல தனலட்சுமியோட அருள்மழை மாதிரி கொட்டும். இதுதான் அசைக்க முடியாத ஆன்மீக விதி. தொடுவதுங்கிறது வெறும் குறியீடுதான். உண்மையான செயல் அவளை உங்க இதயத்துல வச்சு கொண்டாடுறதுதான். இத செஞ்சா நீங்க பணத்தை தேடி ஓட வேண்டாம். பணம் உங்களை தேடி உங்க வீட்டு வாசக்கதவை தட்டும். இதுதான் சித்தர்கள் சொன்ன மகா ரகசியம். இந்த ஆன்மீக ரகசியம் உங்க சிந்தனையில ஒரு புது வெளிச்சத்தை கொடுத்திருந்தா இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்க. ஒவ்வொரு வீட்டிலேயும் பெண்கள் மதிக்கப்படட்டும். ஒவ்வொரு குடும்பமும் செழிக்கட்டும். இதுபோல இன்னும் பல ஆன்மீக ரகசியங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி.